ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டை கொஞ்சம் சரி பண்ணலாம், சீர்திருத்தம் பண்ணலான்னு ட்ராயிங் அண்ட் டைனிங் ரூம் இதுக்காக நாங்கள் அர்பன் கம்பெனியை நாங்கள் அப்ரோச் பண்ணினோம். வெறும் இந்த ரெண்டு ரூமுக்கு ஒயிட் வாஷ் அடித்து, அது ஒரு வாரமாக வீட்டில் வேலை, ஒரே பயங்கர வேலை. சாமானெல்லாம் இங்கேருந்து அங்கே கொண்டு போய் போடுறது, டிராயிங் டைனிங் ரெண்டும் காலி பண்ணி கொடுக்கணும். கார்த்தாலேருந்து சாயந்தரம் ராத்திரி வரைக்கும் அவங்க வேலை பண்ணினாங்க. இந்த பாருங்க, ஆனால் பண்ணினது ரொம்ப நீட்டாக பண்ணினாங்க. கீழெல்லாம் அழகாக அந்த பிளாஸ்டிக் ஷீட்டை விரிச்சுட்டு ஃபேனெல்லாம் பிளாஸ்டிக் ரேப்பர் போட்டு கவர் பண்ணிட்டாங்க. வேலை வந்து ரொம்ப நல்லா இருந்தது அவளோடது, அது மாத்திரம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த ரெண்டு ரூமையும் நாங்கள் இது பண்ணிவிட்டு, நான் காலை வேளையிலேயே சமையலை பண்ணி முடிச்சுட்டு ஒரு ரூமில் ஓடி போய் உட்காந்துடுவேன் கைதி மாதிரி. அதுக்கப்புறமா இந்த இதெல்லாத்தையும் அவங்களுக்கு ஒழிச்சு கொடுத்தாதுன்னு அவங்களும் வேலை பண்ணுவாங்க. அவங்களோட சாமானே எக்கச்சக்கமாக இருந்தது, ரூம் பூரா அதுதான் இருந்தது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த சமைக்கிற உள்ளில் ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு, இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் கவர் பண்ணி, இது என்னமோ ஹாரர் சினிமா பார்க்குற செட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. ஒயிட் ஒயிட்டாக எங்கே திரும்பினாலும் ஒயிட் பிளாஸ்டிக் ஷீட் இப்படி தொங்கின்னு இருக்கும். அது வந்து ஒரு 4-5 நாளைக்கு இதுவாக இருந்தது. அப்புறம் அவங்க அவங்களோட வேலையை பண்ணிட்டு போயிட்டாங்க. இதில் வந்து நான் என்ன கலர் நான் செலக்ட் பண்ணினேன், என்னெல்லாம் இதில் நான் இந்த சோஃபா அண்டு கர்டன்ஸ் எல்லாம் நான் இப்போ புதுசாக வாங்கினேன், அதெல்லாம் உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுறேன். அநேகமாக இனி நாளைக்கு நான் லிவிங் ரூம் டெக்கார் போடுறேன். ஓகே.